ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சா சக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாகிய தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப்பெருமானை நம் மனவாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம் 1. சம்பவ காண்டம். அதில் 2 புராணங்கள் பிறந்த கதை. உமையொரு பாங்கரான மகாதேவரையும் அவருடைய மைந்தனான திருமுகனையும் சத்தியவதியின் குமாரரான குருதேவர் வியாசரையும் சூதபுராணிக்கர் தியானித்துவிட்டு நல்வாக்கு கூறலானார். சவுனக முதலான முனிவர்களே, மகாத்மாக்களே, தவ வலிமையால் பாவக் குவியல்களை நலியச் செய்தவர்களே, நலம் பயக்கும் சுவையான இந்த நற்கதையை கேளுங்கள். கலிகாலத்தில் விளையும் பாவங்களையும் நீக்கவல்ல கந்தப்பெருமானின் ஒப்புவமுவமை இல்லா மாபெரும் புகழைக் கேளுங்கள். அந்தணோத்தமர்களே, ஆதிகல்பத்தில் வரிசை கிரமமாக வந்த துவாபரயுகத்தில் பிரஜைகள் அனைவரின் அறிவும் ஆற்றலும் குன்றின. வேதாகமங்களும் அவற்றின் பொருள் விளக்கங்களும் மற்றும் எல்லா வித்தைகளும் முறையாக வெளிப்படவில்லை. அச்சமயத்தில் ஒரு சிலர் மதிமயங்கி இந்த உலகத்திற்கு மூல காரணம் உண்ணும் அன்னமே என்றும், வேறு சிலர் மனந்தான் காரணம் என்றும், சிலர் விஞ்ஞானம்தான் காரணம் என்றும், சிலர் ஆனந்தம்தான் காரணம் என்றும் சொல்லிக் கொண்டார்கள். மற்றும் சிலர் உலகிற்கு மூல காரணம் கதிரவன் என்றும், சிலர் காற்று என்றும், சிலர் நெருப்பு என்றும், சிலர் நான்முக பிரம்மன் என்றும், சிலர் திருமகள் நாயகனான திருமால் என்றும், சிலர் மாயை என்றும், சிலர் புருஷன் என்றும், சிலர் தன் தர்மம் என்றும் வாதாடினார்கள். பௌத்தன், சாருவாகன், வாகுலன் முதலான மத போதகர்கள் ஒவ்வொன்றை காரணம் காட்டி வாதாடினார்கள்.
மாதவர்களே, சுருக்கமாகச் சொல்லப்போனால் பரம்பொருளான பரமசிவனைத் தவிர மற்ற அனைத்தையும் அவர்கள் காரணம் காட்டி கூறி வந்தார்கள். அதனால் தேவர்கள் அனைவருக்கும் அவர்களுக்குரிய அதிகாரங்கள், கடமைகள் எவை என்பதே விளங்காமல் பெரும் குழப்பம் ஏற்பட்டது. அறிவை மயக்கும் காலத்தில் ஆற்றலால் ஏற்பட்ட இந்த விளைவை கண்ணுற்ற மகாவிஷ்ணு போன்ற தேவர்கள் அந்தணர்கள் அனைவரும் ஒன்று கூடினார்கள். கைலாசநாதரும் மகாதேவரும் எல்லாம் அறிந்தவரும் அனைவருக்கும் இறைவனும் பிறப்பு இறப்பு என்னும் இரண்டு நோய்களுக்கும் மருந்து போன்றவரும் பரம்பொருளுமான சிவா என்னும் திருநாமத்தோடு கூடிய தம் பத்தினியோடு உன்னத சிம்மாசனத்தில் வீற்றிருப்பவருமான பரமேஸ்வரரை அவர்கள் அனைவரும் நாடிச் சென்று அவரை வணங்கித் துதித்தார்கள். பிறகு தங்களுக்கு ஏற்பட்டுள்ள குழப்பத்தை அவரிடம் எடுத்து கூறலானார்கள். தேவர்களை காக்கும் மகா தேவனே, சர்வேஸ்வரனே, அந்தணர் முதலான சகலரும் காலவசத்தால் மதிமயக்கம் அடைந்து வேதாகமங்களை பாராயணம் செய்யாமல் இருக்கிறார்கள். அவ்வேதங்களோ முடிவில்லாதவையாக இருக்கின்றன. அவர்கள் மதிமயக்கத்தினால் மற்ற சாஸ்திர வித்தைகளையும் படிப்பதில் நாட்டம் இல்லாதவராக இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் முழு மூடர்களாகி இந்த உலகத்திற்கு மூல காரணம் தாங்கள்தான் என்பதை உணராமல் தங்களைத் தவிர மற்றவர்களையே காரணம் என்று கூறி வருகிறார்கள். சிலர் நான்முகனையும், சிலர் திருமாலையும், சிலர் தேவேந்திரனையும், சிலர் சூரியனையும், சிலர் வாயு தேவனையும் உலகிற்கு மூல காரணம் என்று கருதுகிறார்கள். இந்த உலகத்திற்கு மூல காரணம் முழு முதற் பொருளும் பரபிரம்மமுமான தாங்கள்தான் என்பது அவர்கள் அறிவுக்கு எட்டவில்லை. அதனால் அவரவரின் அதிகாரங்கள் அனைத்தும் நெறி கெட்டும் தடுமாறியும் தரும வழி தெரியாமலும் ஆசிரியர் மாணவன் என்ற முறை இல்லாமலும் இருக்கின்றன. பேராசையும் அறியாமையும் சூழ்ந்து நிற்கின்றன. வேதம் ஓதுதல், வேள்வியில் ஓமம் செய்தல் என்பன எதுவும் இல்லாமலும் இருக்கின்றன.
மகாதேவனே, இந்த உலகம் தோன்றிய நாளிலிருந்து யாகங்களில் கொடுத்து வரும் அவிர்பாகத்தை மட்டுமே உணவாக உட்கொண்டு வரும் நாங்கள் இப்போது ஆகாரம் எதுவும் இல்லாமல் தளர்ந்து தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிராதரவான நிலையில் உங்களைத் தவிர எங்களுக்கு வேறு என்ன கதி உண்டு என்றார்கள். பிறகு விஷ்ணு முதலான சகல தேவர்களும் பெரும் வணக்கத்தோடு தேவாதி தேவனான மகாதேவனை நோக்கி, உமாகாந்தரே, உலகத்திற்கு நலம் பயப்பது எது என்று வினவினார்கள். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர், கேட்போர், நினைப்போர் யாவரும் இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வை வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேறும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.